விஜய் சம்பந்தப்பட்ட செய்தி. விஜய் இந்த தடவை விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கார். உண்மையிலேயே பாராட்டுறோம். ஏன்னா போன வருஷம் விநாயகர் சதுர்த்தி வாழ் வாழ்த்துக்கள் சொல்லலை. அவர்கிட்ட ரெண்டு தப்பு இருந்தது. முதல் தவறு, இந்த ஈவேராவை ப ஈவேரா கொள்கை கொள்கைன்னு சொன்னது முதல் தவறு. ஈவேராவை பற்றி சொன்னால் தமிழ்நாட்டில் எவனுக்கும் ஓட்டு கிடைக்காது. ஊருக்கு பத்து பேர் தான் இருக்கான். சாமியை செருப்பால் அடித்த தே அதாவது சா நாஸ்திகர்களுக்கு இங்கே தமிழ்நாட்டில் இடம் கிடையாது. அதனால் ஈவேரா பேர் சொன்னாலே அவ்வளோதான் அப்படிங்கிறத சொல்லிடணும். ஈவேரா என்பவர் இந்து மதத்துக்கு மட்டும் எதிரி இல்லை, இறைவனை கும்பிடும் அத்தனை மதத்திற்கும் எதிரி அந்த நபர். அதனால் ராமசாமி வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. ராமசாமி ஆதரிக்கிறவன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. குற்றவாளி பூரா அவர் ஆதரிக்கிறான். ராமசாமி ஆதரிச்சானா அவனும் குற்ற பின்னணி உள்ளவன் தான் எங்களுடையது. அதை நாங்கள் பெருசாக சொன்னோம். இப்போ விஜய் போக்கில் மாற்றம் தெரிகிறது. ஈவேரா கட் அவுட் எடுத்துட்டு எம்ஜிஆர் அண்ணாதுரையை போட்டிருக்காரு. அண்ணாதுரையாச்சும் கொஞ்சம் நல்ல மனுஷன். அது சினிமா சாமியை திட்டினார் அவ்வளோதான். ஆனால் கொஞ்சம் நல்ல மனுஷன், நேர்மையாக இருந்தார். அவர் வச்சுக்கிறீங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எம்ஜிஆர் வச்சுட்டார் ஈவேரா. அதில் அது வரவேற்கப்படக்கூடிய ஒரு விஷயம். ஈவேராவை தூக்கிட்டோம், தூக்கிட்டார் விஜய். நாங்கள் அதனால் அவருக்கு ஆதரவு தெரிவித்தோம். இப்போ இன்றைக்கி போன வருஷம் வந்து விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து அவர் சொல்லலை. நாங்கள் நிறைய விமர்சனம் செஞ்சோம் விஜயை. எப்படி செஞ்சோம்னா, ஒரு நாட்டுக்கு வந்து அரசியலில் நின்று ஆட்சி பொறுப்பை பிடிக்கணும்னு எண்ணமுடையவர்கள் எப்படி இருக்கணும் தெரியுமா? எல்லா மதத்திற்கும் பொதுவானவராக இருக்க வேண்டும். அவர் ஒரு மதம் இருக்கலாம், ஆனால் எல்லா மதத்துக்கும் நடுநிலை நோக்கோடு இருக்கிறவங்களாக இருக்கணும். மதவெறி ஜாதி வெறி உள்ள உள்ளவங்க இதுக்கு வர முடியாது. முதலமைச்சருக்கு திருமாவளவன் கேட்குறாரு, ஏன் நாங்கள் நீங்கள் நாங்கள் முதல்வராக வரக்கூடாதா? ஒரு ஜாதி மேல் வெறுப்பு உள்ள நீங்கள் எல்லாம் தகுதி இல்லாதவர்கள். அதே போல் ஒரு மதத்தின் மேலே வந்து இது இருக்கிறவங்க வந்து மதத்தின் மேலே வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சுக்கிட்டு மதவெறி உள்ளவர்கள் எல்லாம் இந்த முதலமைச்சராக வரக்கூடாது. இறைவன் விடமாட்டான். என எல்லோருக்கும் பொதுவானவராக இருக்க வேண்டும். அதைத்தான் விஜய் விஜய் சொன்ன, நீங்கள் அரசியலில் தொடர வேண்டுமானால் எல்லா மதத்தையும் சமமாக பார்ப்பவராக இருக்க வேண்டும். நீங்கள் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டீங்க, நல்ல விஷயம், உங்களை பாராட்டுறோம். stalin அந்த வாழ்த்தே வேணாம்ப்பான்ட்டான. நாசிகர்கள் இது நாட்டை கொள்ளையடிக்கிறவங்க, இது கொலை பண்ணுறவங்க, இவங்க வாழ்த்துக்கள் சொன்னால் உருப்படா. விநாயகர் விநாயகருக்கே அது அசிங்கம். அதனால் அவங்கள வாழ்த்து தேவையில்லை. விஜய் போக்கில் மாற்றம் தெரிந்திருக்கிறது. விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை சொன்னதற்கு அவர்களை அவரை பாராட்டுகிறோம். அடுத்த விஷயம், விஜய் மேலே வழக்கு போட்டிருக்காங்க, அது அன்றைக்கே சொன்னோம். ஆனால் இன்னைக்கு செய்தி என்னென்னா, விஜயை முதல் குற்றவாளியாக சேர்த்திருக்கிறார். எதுனா அந்த பவுன்சர்.
மேலே விஜய் மேடையில் வரும்போது சுற்றி அஞ்சாறு பவுன்சருங்க நின்னாங்க. இவங்க ரசிகர்கள் எல்லாம் மேலே ஏறி எல்லாம் விஜய் பக்கத்தில் போனாங்க. அவங்களெல்லாம் தூக்கி கீழே போட்டாங்க. இதுதான் அன்னைக்கு நடந்த செய்தி. இப்போ இன்றைக்கி என்ன பண்ணார் stalin? அங்கேருந்தே விஜய் மேலே கேஸு போடுன்ட்டார். ஆனால் விஜய் மேலே கேஸு போட முடியாது. அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். எதுக்குன்னா சட்ட பிரச்சனை. அதாவது ப ஒவ்வொரு பிரச்சனையிலும் உண்மையை பேசுவோம். அந்த உண்மை சிலருக்கு சாதகமாகிவிட்டால் மற்றவங்கெல்லாம் இவர் அவங்கள சப்போர்ட் பண்ணுறார். உண்மையை தான்ப்பா சொல்லுவோம், சப்போர்ட். நாங்கள் சொல்கிற உண்மை சில பேருக்கு சப்போர்ட்டாக போனால் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் எந்த பிராண்டும் கிடையாது என்கிட்ட. எம்ஜிஆர் விசுவாசினா அதுக்காக admk பிராண்டு என்கிட்ட கிடைக்காது. இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள்லாம் அதிமுகவுக்கு தகுதி இல்லாதவர்கள். ஸோ admk பிராண்டு கிடையாது, எம்ஜிஆர் பிராண்டு உண்டு, ஜெயலலிதா அது உண்டு. ஏன் அவங்க ஜெயலலிதா அவர்கள்லாம் எனக்கு சொந்த முதல்ல நிறைய உதவி செஞ்சாங்க. அதனால் அவங்கள நான் திட்ட மாட்டேன். அது சில பிரச்சனைகளை அவங்களே நான் விமர்சிச்சிருக்கேன். ஆனால் ஏன் திட்ட மாட்டோம்னா அவங்க இது பண்ணாங்க, எம்ஜிஆருக்கு வந்து நாங்கள் விசுவாசி, ஆனால் இன்றைக்கு இருக்கும் அதிமுகவுக்கு நாங்கள் விசுவாசி இல்லை. admk தவறு செய்தால் விமர்சிப்போம்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி தான் bjp. bjp தவறு செய்தால் ஜிஎஸ்டியெல்லாம் பிடிச்சி வாங்கணும். bjp யை திருந்திருக்காங்க. இப்போ ரெண்டு தான் ஆக்கிட்டாங்க ஜிஎஸ்டியை. அதனால் annamalai யெல்லாம் அவ்வளோ விமர்சிச்சிருக்கோம். ஏன்னா தப்பு பண்ணுறாருல்ல, தப்பு பண்ணால் விமர்சிச்சு தானே இருக்கும். ஊராம்பத்த பிள்ளைக்கெல்லாம் உங்கள் கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா? பொண்ணை பற்றவன் எவனுமே ஓட்டு போட மாட்டான் உங்களுக்கு. கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டுக்காரனுக்கு ஒரு ஓட்டும் கிடையாது. இப்போ எங்கேயோ தேடி பிடிச்சி ஏதோ ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் நிச்சயம் பண்ணிட்டாங்களாம். அப்புறம் பையனோட வீட்டுக்காரவங்க பையனை கடத்திட்டு போயிட்டாங்களாம். இதெல்லாம் அங்கங்கே வேறு வேறு பிரச்சனைகள்னால வரும். அவங்கள போய் தேடி கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. பண்ணுங்க, கம்யூனிஸ்ட்டை பண்ணுங்க. மாட்டினீங்க ஒரு ரெண்டு மூணு கேஸில் தப்பாக கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் செயலாளர் ஜெயிலுக்கு போவீங்க. நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். எவனோ பொண்ணு பிள்ளைய பார்ப்பான், பொண்ணை பார்ப்பான், நீங்கள் போய் கல்யாணம் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களை போய் கல்யாணம் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணுங்க. annamalai யும் கம்யூனிஸ்ட்காரனையும் சொல்கிறேன். நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. திருமணம்ங்கிறது பெற்றோர்கள் அத்தனை வருஷம் வளர்த்தவங்க, அதில் வந்துக்கிட்டு ஜாதி அடிப்படையில் பிரச்சனை வந்தால் அதை எதிர்க்கலாம். நீங்களே உட்காந்து எல்லாத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு கல்யாணம் புரோக்கராக மாறிட்டீங்களா? கம்யூனிஸ்ட் கட்சியில் இன்றைக்கி கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. bjp க்கு சொல்கிறேன், அந்த தலைவருக்கெல்லாம் இதிலெல்லாம் தலையிட்டு உங்கள் கட்சி பேரை கெடுக்காதீங்க. annamalai சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க. திருமணம் என்பது அவரவர்கள் சொந்த விஷயம். வெறும் ஜாதிக்காக யாரும் வந்து திருமணங்களை இது பண்ணுறதில்ல. ஒரு ஒரு பையனை வேணாங்கிறாங்கன்னா வெறும் ஜாதி மட்டும் இல்லை, அந்த பெண்ணு நல்ல வேலையில் இருப்பான், அந்த பையன் வேலை இல்லாமல் இருப்பான், அப்போ எதிர்ப்பாங்க. அந்த பெண்ணு நல்லா படிச்சிருக்கும், அந்த பையனுக்கு வந்து சரியாக படிச்சிருக்க மாட்டான், அப்போ வெறுப்பாங்க.
அந்த பெண் வந்து அந்த பையன் வந்து மற்ற பெண்களோட தொடர்பில் இருப்பான், முடியாதும்பாங்க. அந்த பையன் வந்து குடிக்க அடிமையாக இருப்பான், பொண்ணு வீட்டில் முடியாதும்பாங்க. போதை மருந்துக்கு அடிமையாக இருப்பான், பொண்ணு வீட்டில் முடியாதும்பாங்க. உடனே இந்த இந்த கோமாளிகள்லாம், அரசியல் கோமாளிகள்லாம் அதெல்லாம் முடியாதுன்னா உன் பொண்ணுக்கு முடிச்சு வை, அப்படி உன் பொண்ணுக்கு குடிக்கிறவனை முடிச்சு வை, உன் பொண்ணுக்கு போதை மருந்து சாப்பிட்றவனை முடிச்சு வை, மற்ற பெண்களோட தொடர்பு இருக்கிறவனை முடிச்சு வை, படிக்காதவனை உன் பொண்ணுக்கு முடிச்சு வை. அவங்கவுங்க பெற்றோர்கள் பல சூழ்நிலைகள் முடிவெடுக்கிறார்கள். அங்கங்கே ஜாதியும் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அந்த ஜாதி இப்போ எங்கே பிரச்சனையாக இருக்கிறதோ அங்கே நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கலாம் இல்லையா? ஜாதிங்கிறதுக்காக பண்ண முடியாது. எப்படி ஜாதி வந்து அவங்க அவங்களுக்கு ஜாதி பிரச்சனைன்னு வந்ததுன்னு வைங்க, அவன் யோக்கியன்னு காமிங்க, முடிச்சு வச்சிடலாம். அவன் நல்லா சம்பாதிக்கிறான்னு காமிங்க, முடிச்சு வச்சு. ஒன்றும் சம்பாதிக்க மாட்டான், வேலைக்கும் போகாமல் இருப்பான், போதைக்கு அடிமையாக இருப்பான். ஆ ஜாதி பிரச்சனை முடிச்சு வைனா உன் பிள்ளைங்களுக்கு முடிச்சு வைப்பா. அப்படிப்பட்ட மாப்பிள்ளைய நாங்கள் அங்கே ஜாதியை பார்க்கவில்லை, அவர் குடும்பத்தை தான் பார்க்குறோம். அதனால் அப்பா அம்மா இருக்கப்பா பொண்ணுங்களை கல்யாணம் பண்ண, நீங்கள்லாம் புரோக்கர் வேலை பார்க்காதீங்க. கம்யூனிஸ்ட்காரனுக்கு தான் சொல்ல, இவ்வளோ கேவலமாக போகாதீங்க. நீங்கள் இப்போ பண்ணி வைக்கிறது எந்த சட்டம்னு உங்களுக்கே தெரியாது. அந்த சட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு கம்யூனிஸ்ட்காரன் ஒருத்தனுக்கும் தெரியாது. முடிச்சு வைங்க. பிரச்சனைன்னு வந்தால் கம்யூனிஸ்ட் பொதுச் செயலாளர் உள்ளே தள்ளுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா சட்டத்தை நீங்கள் பின்பற்றணும். நீங்கள் இஷ்டத்துக்கு பண்ணி வைக்க முடியாது. ஒரு படத்தில் வடிவேலு வந்து ஓடி வந்த ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் முடிச்சு வச்சா அந்த பொண்ணு இன்னொருத்தன் பொண்டாட்டியாக இருக்கும். அந்த மாதிரி காமெடியெல்லாம் அந்த மாதிரி காமெடியெல்லாம் வரும். கம்யூனிஸ்ட்காரங்க செய்யுங்க, Annamalai யும் அந்த மாதிரி செஞ்சு வைங்க. யார் யார் உள்ளே போகிறீங்கன்னு பார்க்கலாம். சட்டம் அனுமதிக்காது. உங்களுக்கு கிறிஸ்டின் சர்ச்சுக்கு போங்க, எல்லாரும் போய் கிறிஸ்டினில் இருக்கிறவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. கிறிஸ்டினில் அதுக்குன்னு ஒரு மேரேஜ் பாஸ்டர்னு இருப்பார். அந்த மேரேஜை நடத்துகிறவர் அவருக்கு தான் அதிகாரம். இஸ்லாமிய இதுக்கும் போங்க, அந்த இதுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே ஒருத்தர் இருப்பார், தலைவர் மாதிரி இருப்பார் மதம் போவதுக்கு. அவங்க தான் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். அப்படி தான் ரோட்டில் போகிறவரெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. அதனால் எல்லாம் புரிஞ்சுக்கங்க, உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணி வைக்கிறதுக்கு இது இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் அதிகாரம் என்பது இருக்கிறது. அந்த அதிகாரம் அரசியல்வாதிகளுக்கு இருக்கிறதாங்கிறத வருங்காலத்தில் பார்ப்போம். அது சட்டத்துக்கு மீறலாக இருந்தால் எவன் எவன் கல்யாணம் பண்ணி வச்சாலும் உள்ளே தள்ளுவீங்க. இது சொல்கிறதன் மூலம் நான் வந்து ஜாதி மறுப்பு திருமணத்துக்கு எதிர்ப்பானவன்னு யாருமே நினைக்காதீங்க. ஜாதி மறுப்பு திருமணம் இருக்கணும், ஆனால் மற்ற விஷயங்களில் அந்த பெண்ணுக்கு பொருத்தமானவனாக இருக்கணும். ஒரு நாளைக்கு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் சம்பாதிச்சு அது சாப்பாடு போடுறவனாக இருக்கணும், அந்த தகுதி இருக்கணும்ல. வெறும் ஜாதி வச்சுட்டா முடிச்சுட்டு போயிடுவீங்களா? அதனால் இப்போ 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 இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜய் மேலே முதல் குற்றவாளியாக சேர்த்துருக்காங்க. என்ன முதல் குற்றவாளின்னா, அந்த ஒரு தூக்கி போட்டாங்கல்ல, அதில் அதில் ஒரு ஆள்கிட்ட போய் புகார் வாங்கியிருக்காங்க பெரம்பலூரில். இவங்க விஜய் சார்பிலேருந்து சொல்கிறாங்க, அவர் அந்த ஆளே இல்லைங்கிறாங்க, அவர் பெரம்பலூரை சேர்ந்தவரே இல்லைங்கிறாங்க. இப்போ அந்த வழக்கை மதுரைக்கு மாற்றிருக்காங்க. விஜய் முதல் குற்றவாளியாக எஃப்ஐஆரில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். சட்டம் என்ன சொல்கிறது? பவுன்சருங்க தூக்கி போட்டால் அவர்கள் பாதுகாப்பு யாருக்கு வந்தாங்களோ அவர்களும் குற்றவாளியா? இதுதான் சட்டம். அதாவது தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சு புரிஞ்சுக்கோங்க, வைகேரியஸ் லயபிலிட்டி அப்படின்னு ஒரு சட்டத்தில் ஒன்று இருக்குது. வைகேரியஸ் லயபிலிட்டினா நீங்கள் ஒருத்தனை வேலைக்கு வைக்கிறீங்க, அந்த வேலைக்காரன் செய்யக்கூடிய எந்த இதுக்கும் நீங்களும் பொறுப்பேற்க வேண்டும். அதுதான் வைகேரியஸ் லயபிலிட்டி. ஆனால் அது எப்படி வருதுன்னா, நீங்கள் இப்போ செக்யூரிட்டி நிறைய இப்போ கம்பெனிங்க வைக்கிறாங்க. அந்த செக்யூரிட்டியாக வேலைக்கு போகிறவர் அங்கே ஏதாச்சும் தப்பு பண்ணிடுறாரு, நஷ்டத்தை உருவாக்கிட்டாருன்னா வைகேரியஸ் லைபிலிட்டி வரும். நஷ்டத்தை உருவாக்கிட்டாயே, நீ தான் வேலைக்கு அனுப்புன, அவன் நஷ்டத்தை உருவாக்கிட்டான், நஷ்ட ஈடு கொடு, இதுதான் சட்டம். இந்த வைகேரியஸ் லைபிலிட்டிங்கிறது சிவிலுக்கு மட்டும்தான் வரும், கிரிமினலுக்கு வராது. உதாரணத்துக்கு என்ன சொல்கிறார், செக்யூரிட்டிக்கு வேலைக்கு அனுப்புகிறாங்க கம்பெனி, அந்த செக்யூரிட்டி அங்கே போய் ஒரு கொலையை பண்ணிடுறான்னு வைங்க, அவனுக்கு ஆயுள் தண்டனை தூக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி அவனை வேலைக்கு அனுப்புனவனையும் ஆயுள் தண்டனை தூக்கு தண்டனை கொடுக்க முடியாது சட்டப்படி. கிரிமினல் கேஸுக்கு லைபிலிட்டி அந்த வைகேரியஸ் லைபிலிட்டி வராது. எப்போ வரும்னா, அந்த வேலைக்காரன் அங்கே அனுப்புனாங்கல்ல, அவன் செஞ்ச கொலைக்கு இவங்களும் உடந்தையாக இருந்தாங்க, இவங்களும் மூளையாக செயல்பட்டாங்கன்னா தான் இவங்களை வழக்கில் சேர்க்க முடியும். அப்போ எப்படி எஃப்ஐஆரில் ஏ ஒன்றா அப்போ இவனை கேட்டீங்க, இவரை போட்டீங்க விஜய விஜய நான் என்ன கேட்குறேன், சட்டம் உங்களுக்கெல்லாம் தெரியும், போலீஸ்காரனுக்கு சொல்கிறேன், stalin விஜய் மேலே கேஸ் போடணும்னா போட்டுருவீங்களா? வைகேரியஸ் லைபிலிட்டி கிரிமினல் இதுக்கு வராது. இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சட்டத்தை தான் சொல்கிறேன், தப்பாக பண்ணுறாங்க. இதே போலீஸ்காரர் எப்படி இருக்கணும்னா சட்டத்தை பார்த்து தான் நீ எஃப்ஐஆர் போடணும். அதனால் இதில் வந்து நீங்கள் அவரை சேர்க்க முடியாது. அங்கே வீடியோவை கொண்டு போகும்போது வேலு மேலே வந்தவங்கெல்லாம் அவங்க ரசிகர்கள், பக்கத்தில் போகிறாங்க, வீடியோ க்ளோஸாக பாருங்கள், அவர் சிரிக்கிறாரு, சிரித்து சிரித்து இப்படி கையை காமிக்கிறாரு. ஆனால் பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிறவன் தூக்கி போடுறான். அப்போ அந்த பாதுகாப்பு வளையத்தில் தூக்கி போடுறானே அவன் தான் குற்றவாளி. இந்த குற்றத்துக்கு அவர் உடந்தையா இல்லை, இதுதான் சட்டம் சொல்லுது. அதனால் வைகேரியஸ் லயபிலிட்டி கிரிமினல் கேஸில் வராது. எஃப்ஐஆரில் இவர் விஜயை முதல் குற்றவாளியாக சேர்த்தது சட்டப்படி தவறு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இதை சொல்கிறதுனால விஜய்க்கு ஜாடு அடிக்கிறோம்லாம் யாரும் நினைக்காதீங்க. விஜய் இல்லை யார் இருந்தாலும் இதைத்தான் சொல்லுவோம். நான் பேசுவது சட்டம், நான் பேசு இப்போது பேசுவது அரசியல் அல்ல. அதில் எஃப்ஐஆர் அவர் மேலே போட்டது மிகப்பெரிய தவறு, சட்டப்படி தவறு அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து.